சங்கீதம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலன் ஆனவர், யாருக்கு அஞ்சிடுவேன்? வாசித்ததான இந்த வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் நமக்கு வெளிச்சமும் நமக்கு இரட்சிப்புமாக இருக்கிறார். நம் யாருக்கும் பயப்படாதபடிக்கு நம்மளை பாதுகாத்து வழிநடத்துகிற தேவாதி தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்தை குறித்து, அநேக உலகத்தில் நடக்கிறதான சூழ்நிலைகளை குறித்து, நம்மளுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து, அநேக கடன் பிரச்சனைகளை நினைத்து நாம் அநேக நேரங்களில் நம்ம பயந்து போகிறோம். ஆனாலும் கூட இந்த வசனம் நமக்கு தேற்றுகிறதாக இருக்கிறது. அவர் நமக்கு வெளிச்சமும் நமக்கு இரட்சிப்புமாக இருந்து நம் யாருக்கும் பயப்படாதபடிக்கு நம்மளை பாதுகாத்து வழி நடத்துகிறார். இதே வசனத்தை அந்த இரண்டாவது பாகத்தை பார்க்கும் பொழுது கர்த்தர் என் ஜீவனின் பலனாக இருக்கிறார், நான் யாருக்கு அஞ்சுவேன்? நமக்கு வெளிச்சமும் இரட்சிப்புமாக மாத்திரமல்ல, தேவன் நம் ஜீவனின் பலனாக இருக்கிறார். நம்ம சரீரத்திலே ஆகட்டும், நம்முடைய வேலை ஸ்தலங்கள் ஆகட்டும், அநேக காரியங்களை நம்ம பலவீனம் அடையும் பொழுது இந்த வசனத்தை நம்ம தியானிக்கும் பொழுது இந்த வசனம் நம்மளுக்கு ஆறுதல் படுத்துகிறது. தேவாதி தேவன் நமக்கு வெளிச்சமும் இரட்சிப்பும் நம்மளுடைய ஜீவனின் பலனாக இருக்கிறார். நாம் யாரை குறித்தும் அஞ்சாதபடிக்கு, யாருக்கும் அஞ்சாதபடிக்கு, யாருக்கும் பயப்படாதபடிக்கு தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில வெளிச்சமுமாக இரட்சிப்புமாக நம் ஜீவனின் பலனுமாக இருப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.